அரசியலும் நானும் என்னும் தொனிப்பெயருளில் என்னுடைய அரசியல் பயணம் தொடர்பாக என்னுடைய அனுபவத்தை தங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். என்னுடைய பெயர் உதயகுமார் ராணிஸ்லா. நான் முல்லைத்தீவு மாவட்டத்தில் கரதுரைப்பற்று பிரதேச செயலகத்தில் உள்ள ஆறுமுகத்தான்குளம் என்னும் கிராமத்திலிருந்து வருகின்றேன். உண்மையில் என்னுடைய ஆரம்ப காலத்தில் என்னுடைய கிராமத்தில் கிராமம் மட்டும் கிராமமும் கிராமத்தை சார்ந்த கிராம மக்களும் மட்டுமே என்னுடைய கண்களுக்கு புலப்படுவார்கள். ஏனெனில் நாங்கள் வெளியில் செல்ல வேண்டும் என்று ஒருபோது நினைத்ததில்லை. உண்மையில் என்னுடைய தந்தை எனக்கு பதினாலு வயதில் இறந்து விட்டார். என்னுடைய தாயாருடைய வளர்ப்பில் என்னுடைய தாயாரின் கஷ்டங்களை பார்த்து வளர்ந்ததாலோ என்னவோ எனக்கு சமூகத்திற்குள் வருவதென்றால் சரியான பயமாக இருக்கும். ஏனெனில் என்னுடைய கிராமம் மிக மிக பின்தங்கிய கிராமம். உண்மையிலேயே நூற்றி இருபத்தி ஐந்து குடும்பங்களை கொண்ட கிராமமாக இருந்தாலும் எங்களுடைய கிராமத்தில் ஒரு அரச உத்தியோகத்தர் என்பது கூட கிடையாத ஒரு கிராமமாக காணப்பட்டது. பல பிரச்சனைகளையும் பல இடர்பாடுகளையும் முகம் கொடுத்தாலும் அதனை சென்று தங்களுடைய பிரச்சனைகளை முன்வைக்கக்கூடிய ஒரு நிலைமை கூட எமது கிராம மக்கள் காணப்படவில்லை. அந்த வகையில் அந்த இடத்தில் நானும் அப்படியே தான் இருந்து கொண்டிருந்தேன். காலங்கள் கடந்தது. நான் திருமண வாழ்க்கைக்குள் சென்ற போது என்னுடைய கணவர் இரண்டாயிரத்தி பத்து பதினெட்டாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு கிடைத்தது. என்னுடைய கணவர் அந்த வாய்ப்பினை எனக்கு கூறினார். எனக்கு இந்த உள்ளூராட்சி மன்ற எலெக்ஷனில் போட்டியிடுவதில் விருப்பம் இருந்தாலும் ஆனால் நீங்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்பது எனக்கு விருப்பமாக இருக்கிறது. நீங்கள் இந்த அரசியலில் ஈடுபட்டு உள்ளூராட்சி மன்ற போட்டி தேர்தலில் போட்டியிடுங்கள் என்று கூறினார். அப்போது நான் மறுத்தேன். ஏனெனில் எனக்கு அரசியல் என்பது ஒரு பயமாக இருந்தது. எல்லாரும் சொல்வார்கள் அரசியல் ஒரு சாக்கடை என்று. அதை கேட்டு கேட்டு வளர்ந்து எனக்கு மிகவும் பயமாக இருக்கும். நான் சமூகத்திற்குள் சென்றதில்லை. அப்போது எனக்கு இருபத்தி மூன்று வயது. அரசியல் என்றால் என்ன, சமூகம் என்றால் என்ன, சமூக கட்டமைப்புகளுக்கு பயந்து வீட்டுக்குள் முடங்கி இருந்ததுதான் நான். அப்போது எனது கணவர் இரண்டு கிழமைகளாக எனக்கு ஆலோசனை வழங்குவார். நீங்கள் அரசியலில் ஏன் வர வேண்டும், அரசியல் ஏன் உங்களுக்கு முக்கியம், உங்களுக்கு கிராமத்துக்கு ஒரு மாற்றம் பெற வேண்டும் என்பதை நான் அடிக்கடி அவரிடம் சொல்லுவேன். எனக்கு சின்ன வயசுல இருந்து நான் லோயராக வரணும்னு எனக்கு ஆசை. ஆனா அப்பா செத்தோன்னே என் குடும்ப சூழ்நிலை என்னால் படிக்கலாம போயிட்டு என் கிராமத்தை நான் வெளியில கொண்டு வரணும், கொஞ்சமாவது வெளியில கொண்டு வரணும்னு திருமணமாயின காலத்திலேருந்து சொல்லுவேன். அப்ப இவர் சொன்னார், உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு நீங்கள் இதை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்த முடியும், நீங்கள் அரசியலுக்குள்ள வாங்கணும். நான் இல்லவே இல்லை என்று இரண்டு கிழமைகளாக அவர் என்னை புத்திமதி சொல்லிக்கொண்டே இருந்தேன். நான் உங்களுடைய பக்கபலமாக இருப்பேன், நான் உங்களோட கூடவே இருப்பேன், நீங்கள் அரசியலுக்குள்ள வாங்கணும். சரி, என்னுடைய கணவனின் கட்டாய பேரில் இருபத்தஞ்சு வீத கோட்டா என்ற அடிப்படையிலும் அரசியலுக்குள் உள்நுழைந்த ஒரு பெண் தான் நான். உண்மையில் அரசியலுக்குள் உள்நுழையும் போது நான் வெறும் ஒரு பச்சை குழந்தையாகத்தான் நான் அரசியலுக்குள்ள சென்றேன். எனக்கு அரசியல் என்றால் என்ன என்று ஒரு அடிப்படை அறிவு கூட தெரியாமல் இருந்தது. ஆனால் என்னுடைய கணவர் எனக்கு ஆலோசனை வழங்குவார். போட்டியிடுவதற்காக கையொப்பமிட்டு வழியில் சென்ற போது கச்சேரியில் வேட்பாளர்களுடைய பெயர் விவரம் ஒட்டப்பட்டிருந்தது. அந்த இடத்தில் உண்மையாக நான் நேரடி வேட்பாளராகத்தான் பதிவு செய்து சைன் வைத்ததாக சொன்னார்கள். ஏனென்றால் எனக்கு அனுபவம் தெரியாது. வெளியில் பார்க்க போது நான் ஒரு தேசிய பட்டியல் வேட்பாளராகத்தான் என்னுடைய பெயர் இருந்தது. அப்ப நான் வீட்டை போய் இவரோட சண்டை பிடிச்சேன். பாத்தீங்களோ பாத்தீங்களோ அரசியல் கூடாதுன்னு சொன்னேன். நான் போய் சொல்லினேன். முதல்ல என்ன நேரடி வேட்பாளரானு சொல்லி போடு போனஸ்ல போட்டிருக்கிறேன், நான் போக இல்லை. உண்மையாவே நான் அரசியல் பிரச்சாரங்களில் ஈடுபடவில்லை. என்னுடைய கணவன் தான் வீடு வீடாக சென்று தன்னுடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டிருந்தார். அந்த வகையில் மீண்டும் எனக்கு வீதாசார அடிப்படையில் ரெண்டாயிரத்தி பதினோரு பதினெட்டாம் ஆண்டு இருபத்தி மூன்று வயதிலே எனக்கு பிரதேச சபை உறுப்பினராக உள்நுழைவதற்கான ஒரு அங்கீகாரம் கிடைத்தது. முதல் அமர்வுக்கு செல்கின்றேன். எனக்கு பயத்தில் கைகாலெல்லாம் நடுங்குகின்றது. சபையை பார்க்கவே ஏதோ செய்கிறது. என்னடா இது இப்படி இருக்கிறது, இப்படி ஒரு இடத்தை நான் பார்த்ததில்லை. ஏனென்றால் என்னுடைய கட்டமைப்பு, என்னுடைய குடும்பம், ஒரு பெண் ஒரு பெண் பிள்ளையை தனியாக வளர்க்கும் போது சமூகம் என்னை எப்படி ஒடுக்கி வைத்திருக்கும். அந்த இடத்தில் இருந்து என்னுடைய கணவனூடாக நான் வெளியில் செல்லும் போது எனக்கு பயமாக இருந்தது. அந்த சபையில் கன்னியமர்வு இடம்பெற்ற போது உரையாற்றுகையில் எனக்கு கைகள் படபட என நடுங்க ஆரம்பித்தன. என்னால் உரையாற்ற முடியாது என்று. ஆயினும் நான் ஏதோ எனக்கு தெரிந்த விடயங்களை உரையாற்றி விட்டு வெளியில் வந்து விட்டேன். பின்பு ஒவ்வொரு நிறுவனங்களுடைய பயிற்சிகளும் ஒவ்வொரு நிறுவனங்களுடைய அஞ்சு நாள் பயிற்சி, பத்து நாள் பயிற்சி என்று என்னை கூப்பிடுவார்கள்.
ஹலோ. ஆமாம் சார்.
அப்போது என்னுடைய மகளுக்கு நாலு வயசு. என்னால் என்னுடைய மகளை விட்டுட்டு செல்ல முடியாது என்று சொல்ல போது என்னுடைய கணவர் சொல்லுவார், நான் அப்பா இருக்கிறேன் பிள்ளையோட, நீங்கள் போய் நின்றுட்டு வாங்கோன்னு.
இன்றைக்கு
என்னுடைய கணவர் என்னை ஊக்குவித்துக் கொண்டே இருந்தார்.
இன்றைக்கு கொஞ்சம் கஷ்டம் சார். நீங்கள் நேற்று செஞ்ச அப்புறம் நான் சொல்லல அவைக்கு ஓ சொல்லி மாத்தையில நான் ப்ரோக்ராமில் இருக்கிறேன் கச்சேரி.
அதனூடாக நான் பல பயிற்சிகளை பல நிறுவனங்களிடம் கற்றுக்கொண்டேன். ஆரம்ப கட்டத்தில் என்னுடன் பயணித்தவர்களுக்கு தெரியும் ஆரம்ப கட்டத்தில் நான் எப்படி இருந்தேன் என்று. அதன் பின்பு உண்மையில் நான் கிறிசலிஸ் அவர்கள் அவர்களை இவ்விடத்தில் நான் சொல்லித்தான் ஆக வேண்டும்.
அது அவர் அவர்
கட்டாயமாக எத்தனையோ நிறுவனங்கள் எங்களை பயிற்சி பயிற்சி தந்தாலும் எங்களை ஒரு பின்தொடர்ந்த ஒரு ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுத்த பிள்ளையை எப்படி பின்தொடர்ந்து அந்த பிள்ளையை வழி நடத்துகிறாளோ அதுபோன்று எங்களை பின்தொடர்ந்த ஒரு நிறுவனமாக இந்த கிறிசலிஸ் நிறுவனம் கருதப்படுகின்றது.
நான் நீங்கள் அப்படி தேவைன்னா ஒரு நாளைக்கு முதல் சொன்னீங்கன்னா எழுப்பி விடுறேன்.
என்னுடைய ஆளுமை இன்று இந்த இடத்தில் நான் உரையாற்றுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் எனக்கு அதை கிறிசலிஸ் நிறுவனம் தான் ஏற்படுத்தி தந்தது. உண்மையில் நிறைய பெண்களுக்கு அரசியலில் வருவதற்கு பயம் இருக்கின்றது. எல்லா துறைகளிலும் பெண்கள் இருக்கின்றார்கள். பிரதேச செயலகமாக இருக்கட்டும், மாவட்ட செயலகங்களாக இருக்கட்டும், அரச அரச அங்கீகாரம் பெற்ற அனைத்து இடங்களிலும் கூடுதலாக பெண்கள் இருக்கின்றார்கள். ஆனால் அரசியலில் பெண்கள் வர பயப்படுகிறார்கள். ஏனெனில் பெண்கள் அரசியலில் வந்தால் எந்த ஒரு இடத்திலும் பெண்கள் சார்பான குற்றச்சாட்டுகளை பப்ளிக் படுத்துவதில்லை, மறைமுகமாக படுத்தும். அரசியலில் மட்டும்தான் பெண்கள் கொஞ்சம் முன்னேறி சென்றால் அவர்களுடைய சுய நடத்தையை பப்ளிக் படுத்துவார்கள். அதற்கான பயம். இரவில் வெளியே போனா இரவிலே ஏன் வெளியே போகிற போகிறாய் என்ற சமூக கட்டமைப்பு, இதற்கு பயந்து பெண்கள் அரசியலில் ஈடுபடுவதில்லை. ஆனால் உண்மையாகவே இப்ப இந்த காலகட்டத்தில் பெண்கள் அரசியலில் ஈடுபட வேண்டிய கட்டாய அவசியம் இருக்கின்றது. நாங்கள் சிறுவர் பெண்களுடன் சேர்ந்து செயற்படுகின்றவர்கள். பெண்கள் குறைவாக இருப்பதால் உண்மை இருபத்தஞ்சு வீத இருபத்தஞ்சு ஆண்களுக்கு மத்தியில் நாலு ஐந்து பெண்கள் இருந்தால் ஒரு பிரேரணையை நிறைவேற்றுவதில் எவ்வளவு சிரமம் இருக்கும். ஒவ்வொரு பெண்களும் நாங்கள் நிச்சயமாக அதில் ஆர்வம் உள்ளவர்கள் பிரதேச சபைகளிலும் சரி அரசியலிலும் சரி முன்வர வேண்டும். என்னை போன்றும் இன்னும் பெண்கள் வளர வேண்டும், பெற வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். உண்மையில் என்னுடைய சேவை காலத்தில் நான் முக்கியமாக சொல்ல வேண்டும், என்னுடைய இலக்கு என்னுடைய கிராமம் மட்டுமாகத்தான் இருந்தது. என்னுடைய கிராமத்துக்கு ஏதாவது செய்ய வேண்டும். அந்த வகையில் நான் முதலில் முடிவெடுத்தேன். உண்மையிலேயே எண்பது தொண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எங்களுடைய கிராமம் உருவாகினது. ஆண்டாங்குள பகுதியில் எங்களுடைய கிராமம் இருந்தபோது அங்கு விவசாய நிலங்கள் அதற்குரிய ஆவணங்கள் அனைத்தும் அழிக்கப்பட்டு எரிக்கப்பட்டு ஆறுமுகத்தான் குளத்திலே வந்து குடிக்க வந்தார்கள். எத்தனையோ பேருக்கு நான் நினைக்கிறேன் நித்தய குளம், வீரங்குளம் என்று எத்தனையோ இடங்களில் இடங்கள் இருக்கின்றது. வெளியில் இருக்கின்ற எத்தனையோ பேருக்கு எவ்வளவு காணிகள் இருந்தும் எங்களுடைய கிராம மக்களுக்கு ஒரு ஒரு ஏக்கர் வயல் நிலம் கூட இருக்கவில்லை. ஆனால் அந்த அஞ்சு ஏக்கர் ஆறு ஏக்கர் காணி உள்ளவர்களுக்கு கூலி ஆட்களாக வேலை செய்வது எங்களுடைய கிராம மக்கள். முதலில் அவர்களுக்கான காணிகளை மீட்டுக் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். அதற்காக நான் பயணிக்க ஆரம்பித்தேன். என்று அஞ்சு வருடமாக அதற்காக பயணித்துக் கொண்டிருக்கின்றேன். ஒரு சின்ன விஷயம், என்னுடைய கிராம மக்களின் நிலைமையை சொல்லுவதற்காக நான் கேட்டேன், நான் தனியாக பயணிப்பது எனக்கு கடினமாக உள்ளது, நீங்களும் என்னோடு சேர்ந்து வாருங்கள் என்று. ஆனால் அவர்கள் சொன்னார்கள், எங்களுடைய குடும்ப நிலை காரணமாக எங்களால் வர முடியாது, நீ வேணுமெண்டா போக்குவரத்து காசும் சாப்பாடும் தெரிவிக்கோ, நான் வாரேன் என்று. அப்படி ஒரு வறுமையான நிலைமை. ஆனால் இன்று கடந்த கிழமை தகவல் அறியும் உரிமை சட்டம் மூலமாக கேட்டிருந்தேன், என்னுடைய கிராம மக்களுக்கான காணி என்ன நிலைமையில் உள்ளது என்று. அதில் எனக்கு பதில் தந்தார்கள், தற்போது துண்டு மக்களுக்கான காணிகளை துண்டு பிரிக்கும் நிலைமையில் உள்ளது, எனவே தங்களுடைய கிராம மக்களுக்காக காணிகள் வழங்கப்படும் என்று.
உண்மையில் நான் அதை பெருமையாக நினைக்கின்றேன். அது எனக்கு ஒரு சாதனையாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏனென்று சொன்னால் என்னுடைய கிராம மக்களுக்கு வயல் நிலம் கிடைத்தாலே அவர்களுடைய வருமானம் மாறிவிடும். அவர்களுடைய வருமானம் மாறிவிட்டால் அங்கிருக்கின்ற சிறுவர்கள் மாறிவிடுவார்கள். எனவே என்னுடைய கிராமம் மாற்றம் ஒன்றை அடைந்துவிடும் என்பதில் எனக்கு எந்த ஐயமும் இல்லை. இப்படியாக என்னை இந்த இடத்திலே நிறுத்தி இன்றைய தினம் பல துறைகளிலே சாதனைகள் சாதனைகள் புரிகின்ற பெண்களை கௌரவிக்கின்ற இந்த மேடையில் நான் வந்ததையிட்டு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்த மாவட்ட செயலகத்திற்கும் எங்களுடைய கிறிசலிஸ் நிறுவனத்திற்கு நன்றிகளை கூறி இந்த வாய்ப்பு தந்த தலைமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனுபவ பகிர்வுகளை சிறந்த முறையிலே உணர்வு ரீதியாக எங்களுக்கு வழங்கி சென்ற எங்களுடைய உதயகுமார் ரனிஸ்ரா அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அடுத்த நிகழ்வாக.